ஜென் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கத்துடன் புரட்டாசி மாத ராசி பலன்களை இப்போ பார்க்குறோம் அதே மாதிரி புரட்டாசி மாதத்தில் பொண்ணு பார்க்குறது அப்புறம் ஜாதகங்கள் கொடுக்கறது இது எல்லாமே பார்க்கலாம் அதனால் எந்த தப்பும் இல்லை ஒரு சிலருக்கு பூ போட்டு வைக்கிறது இதெல்லாமே வச்சுக்கலாம் அந்த மாதிரி வைக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஜாதகத்தில் பெரிய தப்புகள் வராது முடிவு எடுக்கிறது மட்டும் செய்யக்கூடாது புரட்டாசி மாதத்தில் முடிவுகள் எடுக்கக்கூடாது என்ன முடிவுகள் அதாவது இந்த நிச்சயதார்த்தம் இந்த டேட்டில் வச்சுக்கலாம் அப்படிங்கிறது எடுக்கக்கூடாது மற்றபடிலாம் நீங்கள் போய் பார்க்குறது பேசுகிறது கோயிலில் பார்த்துக்கிறது அப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறது ஃபோனில் பேசிக்கிறது அதெல்லாம் பேசிக்கலாம் நிச்சயதார்த்தம் முகூர்த்தம் இதெல்லாம் பண்ணக்கூடாது மற்றபடிலாம் நீங்கள் போகிறது வர்றதெல்லாம் போய்க்கலாம் சில பேருக்கு நேர காலங்கள் டைம் அமையிறது இல்லை வருவாங்க அந்த காலகட்டத்தில் தான் லீவு கிடைச்சிருக்கும் சார் இந்த செப்டம்பர் மாதம் கடைசியில் தான் சார் கொஞ்சம் லீவு கிடைக்குது அப்புறம் அக்டோபர் மாதம் ஃபஸ்ட் வீக்கில் லீவ் கிடைக்குது சார் அதெல்லாம் பார்த்து ரொம்ப கரெக்ட் பண்ணி செய்ய வேண்டியதாக இருக்குது ஸோ கண்டிப்பாக அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அதை மட்டும் பார்த்துக்கலாம் மீனராசி அன்பர்களுக்கு நல்ல பழக்க வழக்கங்கள் அமையக்கூடிய காலகட்டம் சூரியன் நேராக ஏழாம் இடத்தை பார்ப்பதனால் வருத்திற்குரிய சம்பவங்களிலிருந்து விடுதலை பெறுவீர்கள் மனக்கசப்பான சம்பவங்களிலிருந்து விடுதலை பெறுவீர்கள் தியாக மனப்பான்மை உள்ள உங்களை மற்றவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள் இதுவரைக்கும் ஏனியாவே பொழைச்சிச்சாங்க இனிமேலும் ஏனியா பொழைக்க முடியாது என்னை ஏத்திவிடப்பா அப்படின்னு சொல்லிக்கூடிய அளவில் அருள்மிகு சபரிமலை ஐயப்பனின் அருளால் மென்மேலும் வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் வியாபாரம் நன்றாக இருக்கும் பண கஷ்டம் தீரும் கடனை அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படும் மன நிம்மதியான உங்களுடைய சூழ்நிலையிலிருந்து உங்கள் அடுத்த நிலைக்கு போவதற்கான வாய்ப்பு ஏற்படும் வழக்குகள் குறையும் பகை குறையும் மன நிம்மதி அதிகரிக்கும் உங்களுடைய கருத்துக்களை மற்றவர்கள் கேட்டு நடப்பார்கள் பள்ளிக்கூடம் செல்லும் மாணவர்களுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும் அரசியல்வாதிகளுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் என்ஜினியரிங் துறை சார்ந்தவர்களுக்கு புதிய புதிய ஆர்டர்ஸ் கிடைக்கும் வாகன ஓட்டிகளுக்கு வியாபாரம் நன்றாக நடக்கும் மீனராசியில் உங்கள் அனைவருக்கும் மாதம் முழுவதும் முப்பது நாளும் முப்பது நாளும் சூரியனினுடைய பார்வை சிறப்பாக அமைகிறது சிறப்பாக இருப்பதற்கு தினமும் முப்பது நாளும் சூரிய நமஸ்காரம் செய்து கொள்வதோ அதிகாலையில் எழுவதோ உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பரிகாரத்தை செய்ய உதவும் இந்த சூரிய நமஸ்காரம் செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் ஸோ டெஃபினட்டாக நீங்கள் அதெல்லாம் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும் இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா பொதுவான ராசி பலன்கள் இந்த பொதுவான ராசி பலன்கள் என்னென்னா சூரியனை மையமாக வைத்தும் வருட கிரகங்களான சனி பகவானை வைத்தும் அதே நேரத்தில் குரு பகவானை வைத்தும் இந்த ராசி பலன் கொடுக்கப்பட்டுள்ளது இதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட இதுதான் வரும் விருப்பமுள்ளவர்கள் சுய ஜாதகத்தை நேரடியாக பார்ப்பதற்கு நல்ல நேரம் நாகராஜ் அதில் வந்து ஆன்லைன்லேயும் பார்க்குறோம் டைரெக்டாக பார்க்குறது நங்கநல்லூர் கோவை இந்த ரெண்டு ஊரில் தான் டைரெக்டாக பார்க்குறோம் விருப்பம் உள்ளவர்கள் தாராளமாக வந்து இந்த நம்பரில் கான்டேக்ட் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கலாம் மிக குறைவான தொகை நம்ம எப்பயுமே பார்த்திங்கன்னா குறைவான தொகை தான் வாங்குகிறோம் அப்படி வாங்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா எனக்கு திருப்தி இல்லைன்னா திருப்பி தரக்கூடிய ஒரு அமைப்பு அதெல்லாம் வந்து நம்ம ஜாதக கம்பெனியில் இருக்குது மற்றவங்களுக்கு வந்து ஜாதகம் எழுதி தரப்படும் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஜாதகம் எல்லோரும் கம்ப்யூட்டர் வச்சுருக்கேன் சார் அப்படிங்கிறாங்க நம்ம என்ன பண்ணுறோம்னா ஜாதகத்தை எழுதி தரோம் ஹேண்ட் ரிட்டன் நிறைய பேர் வந்து எழுதினாங்களா இல்லையான்னு தெரியாது அந்த மாதிரி ஜாதகம் எழுதி வீட்டில் வச்சுக்கிறது நல்லது தந்தையின் கடமையில் சில விஷயங்கள் இருக்குது ஒரு அம்மா அப்பாவோட கடமை என்ன பையனை படிக்க வைக்கணும் ஒழுக்கமாக வளர்த்தணும் அவனுக்கு காசு கொடுக்கணும் பழக்கமாக்கணும் பெரியால் ஆக்கணும் இதில் மாதிரி அந்த கடமைகளில் ஒரு முக்கியமான கடமை ஜாதகம் எழுதி வைக்க வேண்டும் ஒரு தந்தையின் கடமை ஒரு தா பெற்ற பிள்ளைக்கு ஒரு ஜாதகத்தை எழுதி வைக்கிறது அதுவும் எழுதி வைக்க வேண்டும் கம்ப்யூட்டரில் போட்டு வைக்கிறது இல்லை அது போன்ற வசதிகள் நம்மளுடைய சேனலில் இருக்குது நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் தாராளமாக இது பற்ற விவரங்களுக்கு நீங்கள் நம்ம ஸ்க்ரோலில் இருக்கிற இந்த நம்பருக்கு கூப்பிட்டு கேட்டுக்கலாம் அதே மாதிரி ஜோதிடம் சம்பந்தமான நேரலையும் நம்ம ஆஃபீஸில் இருக்குது நீங்கள் எப்போயாவது வாய்ப்பு கிடைச்சா இதுலேயும் கூப்பிட்டு கேட்டுக்கலாம் இந்த மாதிரி பல சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு நெக்ஸ்ட் ஜென் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க அதில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நிறைய ஜோதிட சம்பந்தமான கேள்விகள் பதில்கள் இதுகளெல்லாம் நீங்கள் தாராளமாக எங்களை தொடர்பு கொள்ளலாம் பெரும்பாலும் மாத ராசி பலன்கள் உங்களை வந்து அடைவதற்கு நாங்கள் கண்டிப்பாக உறுதியாக இருப்போம் என்று சொல்லி மீண்டும் ஒரு நல்ல தகவல்களோடு நல்ல நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ் நங்கநல்லூர் மற்றும் கோவை நன்றி வணக்கம்